வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நானும் உங்கள் ஜமால். தமிழகத்தில் 2026 நடக்கிற சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடு பிடிச்சிருக்கிறதால ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரோட பேச்சு, பேட்டி, அறிக்கை, திட்டங்கள் எல்லாமே பரபரப்பாயிட்டு இருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை விறுவிறுப்பாக நடத்திட்டு இருக்காரு. போகிற இடத்தெல்லாம் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று கூட கும்பகோணத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் திமுக விவசாயிகளுக்காக நெசவாளர்களுக்காக எதுவுமே செய்யலை, ஆனால் அதிமுக அப்படி இல்லை, மக்கள் சேவை செய்கிற கட்சி, அதனால தான் இப்போ பிரச்சாரத்துக்கு போகிற இடத்தெல்லாம் அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிட்ருக்கு. அதனால் அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும். அதிமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு மக்கள் நல திட்டங்கள் நிறைவாக செய்யப்படும். அதே போல் தாலிக்கு தங்கம் திட்டம் முழுமையாக வேகப்படுத்தப்படும். அதோட நெசவாளர்களின் மேம்பாட்டிற்காக அவர்கள் உற்பத்தி செய்கிற பட்டுச்சாலைகள் இலவசமாக வழங்கப்படும், அதாவது தாலிக்கு தங்கத்தோடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேற்று விழுப்புரத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக இந்த 4.5 வருஷத்தில் மக்களுக்கு எதுவுமே செய்யலை. இப்போ வந்து வீடு வீடாக போய் ஆதார் எண் கொடுங்க, ஓடிபி நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது யாரை ஏமாத்துற வேலை? அதனால் எங்கள் கட்சி தலைமையில் பலமான கூட்டணி ஒன்று உருவாகும். அது சம்பந்தமான தகவல்களை எங்கள் கட்சியோட மாநாட்டில் தெளிவாக அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல் நல குறைவு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் 2 நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். ஆனாலும் அந்த சூழ்நிலையிலையும் அவர் வந்து அரசு பணிகளை பார்த்துட்டு வராரு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டப்பணிகள்லாம் எப்படி போகுது, எவ்வளோ மனுக்கள் வாங்கியிருக்கீங்க, என்ன ஏதுன்னு அரசு தலைமை செயலர்கிட்ட கேட்டிருக்காரு. அதே மாதிரி அந்த மனுக்கள் மீதான நடவடிக்கைகளை விரைவாக உரிய காலத்தில் எடுத்து மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு ஆலோசனை வழங்கியிருக்காரு, அறிவுறுத்தி இருக்காரு. அதனால் திமுக கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, எங்கள் முதல்வர் எப்போவுமே மக்களுக்கான முதல்வர், அவரோட சிந்தனை எல்லாமே மக்களை பற்றி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் பெருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகத்திலையும் தேர்தல் பணிக்காக சில ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னாக்கா, கட்சியோட மூத்த முக்கிய நிர்வாகிகள் தலைவர் நடிகர் விஜயை சந்தித்து கட்சியோட பேனர், போஸ்டர், அழைப்புதல் மற்றும் விளம்பரங்களில் உங்களை எப்படி குறிப்பிடுறது, அதாவது மக்கள்கிட்ட அடையாளம் காட்டுற விஷயமா எப்படி குறிப்பிடுறது, அரசியல் பணிக்கான அந்த ஒரு அடைமொழி என்னவா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தளபதி, எழுச்சி தளபதி, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு நிறைய அடைமொழிகளை அவரோட சஜஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் அதெல்லாம் அலசி பார்த்துட்டு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தகவல் மாவட்ட செயலாளர், கட்சி நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இனிமேல் அவங்களால வந்து தளபதின்னு அவரை அழைக்க முடியாது. இனிமேல் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், இதுதான் அடைமொழி. அது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அடிக்கடி சொல்லி சொல்லி பழகிட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியாக போயிடும். அதை இப்போது தமிழக வெற்றி கழக கட்சியினர் சொல்லி பழகிட்டு இருக்காங்களாம் சந்தோஷமாக.